சாப்பாடு, வேலைவாய்ப்பு தேவையில்லை, தனி நாட்டை பெறுவதே எங்கள் நோக்கம். ஹமாஸின் உண்மையான திட்டம் வெளிச்சத்திற்கு வந்தது. ஹமாஸின் தாக்குதலுக்கு கடும் எதிர்வினையாற்றி வருகிறது இஸ்ரேல். காசா மக்களுக்கு சொல்ல முடியாத துயரங்கள் ஏற்பட்டுள்ளன. இதற்கு ஹமாஸும் ஒரு காரணம் என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு பேட்டியளித்த ஹமாஸின் பொலிட் பீரோ உறுப்பினர் கலீல் அல் ஹையா பல முக்கிய கேள்விகளுக்கு பதில் அளித்துள்ளார். அவர் கூறியுள்ளதாவது: நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது இதுவரை இருந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றுவதற்கு தான். மத்திய கிழக்கின் அரசியலை மாற்றுவதற்காகத்தான். பாலஸ்தீன் தனிநாடு கொள்கை இறந்துவிடவில்லை என்பதை இந்த உலகத்திற்கு காட்டத்தான் தாக்கினோம். காசாவுக்குள் இஸ்ரேல் நுழைந்து விட்டது. இனி அது வெளியேற முடியாது. அனைத்து எல்லைகளில் இருந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடர்ந்து நடைபெறும். இது மிக நீண்ட போராக இருக்கும். இந்த போரில் முஸ்லிம் நாடுகள் எங்களை ஆதரிப்பதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இருக்காது. ஹமாஸின் நோக்கம் காசாவுக்கு தண்ணீர், மின்சாரம், வேலைவாய்ப்பை தருவதல்ல, சுதந்திரத்தை பெற்றுத் தருவதுதான் எங்கள் நோக்கம். எங்கள் தாக்குதல் என்ன பாதிப்புகளை எங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதும் எங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். சலுகைகளை பெற்றுத் தருவது எங்கள் வேலை அல்ல. பாலஸ்தீனத்துக்கு விடுதலை பெற்றுத் தருவதுதான் எங்கள் இலக்கு என தெரிவித்தார்.